ஆர் எவர் சாமிங் டேலண்டட் ஜாமி ஆர்யா அவர்கள் ஆட்டுக்கு

உடம்பு ஏற்றிருப்பாரா அப்படியே பயங்கரமா ஹல்க் மாதிரி இருப்பாரா இல்லை அழகா அப்படியே மாதிரி இருப்பாரா அப்படிங்கிற மாதிரி தான் வந்து பார்த்துட்டு இருக்கோம் இஸ் இஸ் ஸோ இன்ஸ்பைரிங் அண்ட் அண்ட் திஸ் வெரி வெரி ஸ்பெஷல் ஸ்பெஷல் ஸ்டேஜ் ஆகாஷ் லான்ச் ஆல்சோ பி தமிழ் ஃபிலிம் ஆடியன்ஸ் ஒரு சில வார்த்தைகள் விஷ்ணுவர்தன் எனக்கு கூட வந்து என்னோட லான்ச் வந்து அறிந்து அறிந்து அறியாமல் பார்த்தீங்கன்னா விஷ்ணு தான் விஷ்ணு இஸ் வெரி ஸ்பெஷல் டுக்கிங் ஏன்னா கிட்டத்தட்ட அவன் பண்ண கரியரில் பண்ண ஒரு எயிட்டி பர்சன்ட் போட தான் பண்ணியிருக்கிறேன் ஸோ பட் என்னன்னா பட் ஐம் டெலிங் யூ ஏன்னா ஒர்க் பண்ணதுனால இஸ் ஸோ கண்டிஷஸ் ஏன்னா அந்த மாதிரி எனர்ஜி அந்த மாதிரி ஒரு பர்சன் வந்து கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் ஏன்னா யூஸ்வலாக செட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாரும் வம்பு இழுத்துட்டு ரொம்ப இரிட்டேட்டிங்காக இருக்கிறது நான் தான் இருப்பேன் ஐ நிறைய எல்லா நாள் ஷூட்டிங்ல பட் என்ன விட ஒருத்தன் இரிட்டேட்டாக இருக்கா அது விஷயமா தான் இருக்கும் பட் இட்ஸ் இட்ஸ் கைண்ட் ஆஃப் எனர்ஜி இஸ் காட் பட் என்னன்னா ஒவ்வொரு விஷயம் வந்து ரொம்ப ஒரு ரசித்து ரொம்ப ஒரு ஸ்டைல் எனக்கு தெரிஞ்சு இந்தியன் சினிமாலேயே வந்து எல்லாருமே பிரம்மாண்டமா ஸ்டைலிஷா படம் எடுப்பாங்க பட் மினிமம் காஸ்டில் அவர் கொடுத்த காஸ்ட்டில் ஒரு ஸ்டைலிஷாக ஒரு படம் எடுக்கக்கூடிய ஒரு தகுதியான டேரக்டர்னா கண்டிப்பாக விஷ்ணு தான் ஐ திங்க் இஃப் ஹண்ட்ரட் க்ரோஸ் லுக் இன் லைக் மேக் இன் லுக் லைக் தௌசண்ட் க்ரோஸ் ஸோ அதுதான் அவரோட ஸ்பெஷாலிட்டி ப்ளஸ் நம்ம காஸ்டியூமர் காஸ்டியூமர் தான் சோ குட் ஏன்னா அவங்க கொடுக்குற காஸ்டியூமாக இருக்கட்டும் அவங்க கூட இருக்கிற அந்த கேரக்டர் கொடுக்குற காஸ்டியூமாக இருக்கட்டும் டெஃபினெட்லி யூனோ ஆட்ஸ் டு ஸோ நீங்கள் வந்து ஆகாஷம் செய்யுங்க ஏன்னா இந்த படம் வந்து நீங்கள் விஷ்ணுவோட பண்ணிட்டீங்க ஸோ நெக்ஸ்ட் படம் போகும்போது தான் அந்த கஷ்டம் தெரியும் யூ வில் மிஸ் விஷ்ணு ஐ லாட் ஐ எம் ஷூர் ஸோ நீங்கள் கஷ்டம் தெரியும் அப்படின்னு என்ன இல்லை இல்லை ஏன்னா அந்த ஒரு நம்ம ஒரு எதிர்பார்ப்போடு நம்ம லான்ச் ஆகிட்டோம் அந்த ஒரு எனர்ஜியோட ஒர்க் பண்ணியிருப்போம் பட் எவ்ரி டேரக்டர் வில் நாட் பி த சேம் ஸோ தட் இஸ் வாட் ஐ மீன் இன் அ குட் வே ஐ மீன் யூ வில் லேர்ன் ஐ லாட் ஃப்ரம் விஷ்ணு ஐ எம் this film definitely posters are gattum visuals are and the story everything will be top class definitely no the challenge is your next film <laughs> so wishing you the best and uh, i am so happy for vishnu uh, if, uh, i request him to do more films in tamil engama engama Tamil please so uh, but he is very calculative, very very professional, so I am very happy for him. But please brother, we need to do film in Tamil, Tamil and with me. <laughs> so, uh, so happy uh, Nayan has come and supported uh, the entire event and it's like a family function for all of us.

ஒருத்தருக்டு லான்ச்சுங்கும் போது உங்களுக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும் இல்லையா என்ன விஷ்ணு சாரோட நடிக்கும் போது என்ன பண்ணலாம் பண்ணக்கூடாது என்ன கேட்கலாம் கேட்கக்கூடாது அதை மட்டும் டக்குன்னு சொல்லிவிடுங்க சார் ஒரு குருவா அவரு அவருக்கே தெரிஞ்சிருக்கணுமே அவன்கிட்ட நீங்கள் பேசி ஜெயிக்கவே முடியாது அதனால இங்கே பேசுகிறதே வேஸ்ட்டு அதனால் அவனை इरिटेट பண்ணி தான் நம்ம ஜெயிக்க முடியும் इरिटेट பண்ணனும் ஃபர்ஸ்ட் அப்படிங்கறது வந்து நம்ம நோட் பண்ணிக்கணும் ஆகாஷ் நோட் பாவம் அவர் பார்த்தா ரொம்ப அமைதியா இருக்காரு इरिटेट பண்ணவே இல்ல ஆமா கண்டிப்பா பண்ணிருக்க மாட்டாரு பண்ணிருக்க எனக்கு நிறைய ವರ್ಷ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குதுனால ஓகே थैंक यू so much இப்போ வந்து another very special moment so